தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த கவின் என்ற மென்பொறியாளர் காதல் விவகாரம் தொடர்பாக நெல்லை KTC நகரில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
அப்படின்னா இந்த பையனோட, அந்த கொலையாளியோட அப்பாவும் அம்மாவுடைய தூண்டுதலின் பேர்ல மட்டும்தான் இந்த கொலை நடந்திருக்கு. ஒரு தனிநபரால இந்த ஒரு பையனை, ஒரு முழுத்த ஒரு வாலிப பையனை வெட்டி கீழே தள்ளிக்க முடியாது. அப்படின்னா இது கூட குற்றவாளிகள் இருக்கிறாங்களோ இல்லை அந்த அவங்க தூண்டுதல் பேர்ல நடந்திருக்கு. அதனால அந்த பையனோட அப்பாவையும் அம்மாவையும் அவங்க காவல்துறையில ஏற்கனவே பணியில இருக்கிறாங்க. அதனால காவல்துறையை சேர்ந்தவங்க என்ன செய்றாங்க, இதை கொஞ்சம் மெத்தனம் காட்டுறாங்க. அதனால இந்த முக்காணி பகுதியில அந்த உறவினர்களையும் சுற்றி இருக்கிற அதே எங்க தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த சொந்தங்களோடு சேர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதுனால இப்போ வந்து இந்த பகுதி தூத்துக்குடி பகுதியுடைய காவல்துறையினரும் திருநெல்வேலி பகுதியுடைய காவல்துறையினரும் பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு 24 மணி நேரம் டைம் கொடுங்க, நாங்கள் உண்மை குற்றவாளிகளை கைது செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு அசூரன்ஸ் கொடுத்ததின் பேர்ல இந்த சாலை மறியலை நாங்கள் இப்போ கைவிட்டிருக்கோம். மேற்கொண்டு காவல்துறை தன்னுடைய உத்தரவாதத்தை மீறும் பட்சத்தில் இந்த ஒரு மடங்கு இன்னைக்கு நடந்த போராட்டம் 10 மடங்கா மாறும். அதுக்கு காவல்துறையே பொறுப்பு.
இப்போ உடலை வாங்க
இப்போதைக்கு உடலை வாங்குற எந்த ஐடியாவும் இல்லை. எங்களுக்கு உண்மை குற்றவாளிகளை கைது செய்யணும். அந்த ரெண்டு அப்பா அம்மாவை இந்த கொலை வழக்கில் சேர்த்து அவங்க உடனே ரிமாண்ட் பண்ணணும். இதுதான் எங்களோட முதல் கோரிக்கை. தமிழர் ஆட்சி களம் எஸ்.ஆர்.பாண்டியன்.